மிருகண்டு முனிவர் குழந்தைக்காக சிவனை வேண்டினார். தவத்தை மெச்சி சிவனும் காட்சியளித்தார். சிவன் ஒரு வரம் கொடுத்தான். 100 வருடங்களுக்கு ஒரு முட்டாள் மகன் வேண்டுமா, அல்லது 16 வருடங்களுக்கு ஒரு புத்திசாலி மகன் வேண்டுமா? பெற்றோர் ஞான மகனை தேர்ந்தெடுத்தனர். சிவபக்தியில் சிறு வயதிலேயே சிறந்து விளங்கினான். 16வது வயது நெருங்கியது. பெற்றோர் அழ தன் ஆயுள் ரகசியத்தை அறிந்தான் மார்க்கண்டேயன்.
அஞ்சாது மரணத்தை ஏற்று இறுதி நொடியை சிவனுக்களித்து லிங்கத்தை இறுக பற்றிக் கொண்டான்.
விதிப்படி அவன் ஆயுள் முடிந்தது. காலன் யமன் அவன் உயிரை கவர பாசக்கயிற்றுடன் வந்தான். சிறுவன் லிங்கத்தை விடாததால் யமன் இருவர் மீதும் பாசக்கயிற்றை வீசினான். அது சிவனையே அவமதித்தது. லிங்கத்தை பிளந்து சிவன் வெளிப்பட்டார். காலனை வென்று பக்தனுக்கு என்றும் 16 வயது என வரம் தந்தார்.